திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று ஐம்பது. அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல். ஒரு நாட்டில் ஒரு அரசர் போர் செய்யும் போது அவரது ஒரு கண்ணை இழந்து ஒற்றை கண்ணுடன் இருந்து வந்தார். அவர் ஓவியர்கள் மீது அதிகமான பற்றுடையவர். தன்னை தத்ரூபமாக வரைபவருக்கு பெரிய பரிசு தொகையை அறிவித்திருந்தும் யாரும் அவரை வரைவதற்கு முன்வரவில்லை. ஏனெனில் அவரது ஓவியத்தை பல பேர் தத்ரூபமாக ஒற்றைக்கண்ணுடன் வரைந்து கொடுப்பதால் கோபமுற்று அவர்களை கொன்று விடுமாறு ஆணையிடுவார். அதே நகரத்தில் ஒரு வயதான ஓவியர் இருந்து வந்தார். அவர் இதற்கெல்லாம் தீர்வு தன்னிடம் இருப்பதாக கூறினார். யாரும் அவருடைய வார்த்தையை செவிமடுக்கவில்லை. இதனால் மேலும் பல ஓவியர்களின் உயிர்கள் பிரியும் நிலை ஏற்பட்டது. அந்த வயதான ஓவியருக்கு ஒரு மகன் இருந்தான். அவரும் ஓவியங்களை நன்கு வரைவார். அரசனுக்கு பயந்து ஓவியங்களை வீட்டில் வைத்தே வரைந்து வந்தார். இது அரசரின் காதிற்கு எட்டியது. உடனே அந்த ஓவியரின் மகனை வரச் சொல்லி தனது ஓவியத்தை தத்ரூபமாக வரைய வேண்டும் என ஆணையிட்டார். இதனால் அவருக்கு என்ன செய்வது என தெரியவில்லை. தனது உயிர் போகும் நேரம் வந்துவிட்டதாக அவர் கருதினார். நண்பர்களிடம் ஆலோசனை கேட்டபோது அவர்கள் பெரியோர்களின் ஆலோசனையை கேட்குமாறு கூறினார்கள். தனது தந்தையிடமே ஆலோசனை கேட்டார். அப்போது அவரது தந்தை ஒரு ஆலோசனையை கூறினார். அதன்படி ஒரு ஓவியத்தை வரைந்து அரசருக்கு கொடுத்தார். இதைக் கண்ட அரசர் மிகவும் மகிழ்ந்து அவரை பாராட்டி பரிசுகளும் கொடுத்து அனுப்பினார். வெளியே வந்தவுடன் அனைவரும் ஆச்சரியப்பட்டு, எப்படிப்பட்ட ஓவியத்தை நீ வரைந்தாய் என்று கேட்டனர். அதற்கு அந்த ஓவியர் தான் தனது தந்தை சொல்படி மன்னன் ஒரு கண்ணை மூடி வில் அம்புடன் ஒரு மானை குறிபார்ப்பது போல் தத்ரூபமாக வரைந்ததாக பதிலளித்தார். பெரியோரான அவரது தந்தையின் பேச்சை கேட்டதால் தான் உயிர் பிழைத்ததாகவும் தெரிவித்தார்.
நல்லவராகிய பெரியோரின் தொடர்பை கைவிடுதல் பலருடைய பகையை தேடிக்கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாக மாறிவிடும். இதையே வள்ளுவர் பல்லார் பகை கொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர் கைவிடல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நல்லார் தொடர்பை கைவிடுதல் இழிவு, நல்லாரோடு இருத்தலே சிறப்பு.